ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை துணைத் தலைவர் ஜான் ரவி வழங்கினார். பொங்கல் பண்டிகையையொட்டி ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சியில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்ச்சி பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி துணைத் தலைவரும் ஜே கே மால் அதிபருமான ஜான் ரவி தலைமை தாங்கினார். வார்டு உறுப்பினர்கள் சாலமோன் ராஜா, சுபாஷ் சந்திரபோஸ், முன்னாள் councillor M S Arunachalam, ward உறுப்பினர் வென்சிராணி சீதாராமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி செயல் அலுவலர் சிவக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். தூய்மை பணியாளர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புத்தாடை வழங்கப்பட்டது. துணைத் தலைவர், செயல் அலுவலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் பேரூராட்சி வரி வசூல் அலுவலர்கள் சந்திரசேகர், முருகன், சங்கர சுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.